ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் கரூர் பிரச்சனையினால் திமுக மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்க போகுது. அது மட்டும் இல்லாம காங்கிரஸ் உடன் ஒரு புதிய கட்சி இணையறதும் உறுதியாக இருக்குது. எந்த கட்சி காங்கிரஸ் கூட இணைய போகுது அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு சில விஷயங்களை பத்தியும் இந்த ஒரு வீடியோ டீட்டெயில் வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி தமிழக வெற்றி கழகம் காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி வைக்கலாமா இல்லை அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள பார்க்கலாம். ஓகே அன்பா, எந்த ஒரு ரீசன்னால திமுகவிற்கு பாதிப்பு ஏற்பட போகுது அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி பரபரப்பான தேர்தல் சமயத்துல டிவிகே கட்சி எந்த கட்சி கூட கூட்டணி அமைக்கும் அப்படின்றதை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறாங்க. காங்கிரஸ் கூட கூட்டணி அமைக்க ஸோ நிறைய சான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அண்மையில் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக விஜயை தன் பக்கம் இழுக்க முயற்சி செஞ்சாங்க. கரூர் பிரச்சனைக்காக 8 பேர் கொண்ட தனிநபர் குழுவையும் அமைச்சிருந்தாங்க. இந்த ஒரு காரணத்தினால பாஜக அமைத்த தனிநபர் குழு போல காங்கிரசும் ஒரு குழு அமைக்க வேண்டும் அப்படின்னு விசிக தலைவர் திருமாவளவன் வந்து பார்த்தீங்கன்னா கூறியிருந்தாங்க. இந்த ஒரு கருத்து திமுக கூட்டணியில சர்ச்சையை ஏற்படுத்தியதோடு மட்டுமில்லாமல் தமிழக அரசு அமைத்திருக்கும் தனிநபர் குழுவின் மீது அவருக்கு நம்பிக்கை இல்லாததையும் வெளிப்படுத்தியிருந்தது. ஏற்கனவே திமுக கூட்டணியில விசிகவிற்கு 2 சீட்டுகள் மட்டுமே ஒதுக்கப்பட்டிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. அது மட்டும் இல்லாம விஜயின் அரசியல் வருகையால் திமுக கூட்டணியில் இருந்து காங்கிரஸ் கட்சி விலக முடிவெடுத்திருப்பதாகவும் இந்த ஒரு நிலையை பயன்படுத்தி கொண்டு திருமாவளவன் அவர்கள் திமுகவை தவிர்த்து காங்கிரஸ் கூட்டணியுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. திமுக கட்சி குறைவான தொகுதிகளை தருகின்ற காரணத்தினால இதை முன்னிறுத்தி காங்கிரசுடன் அதிகமான தொகுதிகள் கேட்டு கூட்டணி வைப்பதாக சொல்லப்படுகிறது. ஸோ ஓகே அன்பா, நீங்க சொல்லுங்க, விசிகா கட்சி வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ் உடன் கூட்டணி சேர பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. ஸோ இதை பத்தின உங்களோட கருத்து என்ன அப்படின்றதையும், டிவிகே கட்சி காங்கிரஸ் கூட இணையலாமா வேண்டாமா அப்படின்றதுக்கான உங்களுடைய கருத்தையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.